World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு சப்ஜெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், பயம் பயம் வாழ்க்கையே பயம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளே இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது எந்த மாதிரி எண்களை நாம் கையில் வைத்திருந்தால் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்குள்ள அதிகமான ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும், அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஜாதக ரீதியாக சனி திசையோ சனி புத்தியோ ஒருவருக்கு தசையோ அல்லது புத்தியோ நடந்தால் அவருக்கு பயம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது அதாயிருமோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோ அப்படின்ற எண்ணங்கள் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். இதில் அவங்களுக்கு சனி திசையோ புத்தியோ நடக்கலைனாலும் கூட அவர்கள் வைத்து பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது அதையும் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா பயம் மட்டுமே வாழ்க்கையாக இருந்து கொண்டே இருக்கிறது சிலருக்கு. சார் நான் எதுவுமே நினைக்கிறதில்ல, ஆனால் பயமாக இருக்குங்க சார், வாழ்க்கையே ஒரு பயத்தில் போயிட்டுருக்குது, எதை என்ன செய்ய போகிறோம் அடுத்து அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணியெல்லாம் பேசுகிறாங்க. இவர்கள் பயன்படுத்தக்கூடிய எண்களை நாம் முதல்ல சரியாக இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அதாவது இவர்கள் பயன்படுத்தக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது ஒவ்வொருத்தவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 50 50 அப்படின்ற ஒரு பாஸ்வேர்டு எண்களை இவங்க பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. 50 50 அப்படின்னு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10. அப்போ 50 அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு பய உணர்வை கொடுக்கக்கூடியதான் இந்த 50 அப்படின்ற நம்பர். அப்போ அந்த 50ஆம் நம்பரை நம்ம எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அதை சார்ந்த பயம் உணர்வுகள் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். பயம் பயம் பயம், எதை எடுத்தாலுமே பயமாகவே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒருவர் பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது அதில் இருக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது 5 விஷயங்களாக நம்ம வந்து டிவைட் பண்ணலாம். அதாவது ஒரு செல்ஃபோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பரில் 10 நம்பர்கள் இருக்கும். இதில் நம்ம 5 விஷயங்களாக நம்ம வந்து பிரித்து எடுத்து பலன் சொல்லி கொண்டு இருக்கிறோம். அதாவது தொழில், சொத்து, குழந்தைகள், குடும்பம், ஜாதகர் அப்படின்று தனித்தனியாக நம்ம வந்து பிரித்து உங்களுக்கு பலன் கூறிக்கொண்டு இருக்கிறோம். அப்போ இந்த இரண்டு இரண்டு எண்களாக நம்ம வந்து பார்க்கும்போது அந்த 2 எண்களில் 50 அப்படின்ற நம்பர் அங்கே வந்தால் அந்த இடம் சார்ந்த பயம் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது ஒரு சொத்துல ஒரு 50 அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு அப்படின்னாக்கும் அந்த சொத்து சார்ந்த ஒரு பயம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ டோட்டல், அதாவது கடைசியாக வரக்கூடிய அந்த 50 அப்படின்ற நம்பரில் ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா கடைசியாக வரும்போது ஒரு ரவுண்டாக வருமே, சொல்லும்போது நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி இப்போ 250 அப்படின்ற மாதிரி நம்பர்கள் வந்துச்சு அப்படின்னா கூட 50 அப்படின்ற நம்பர் அந்த கடைசி ஸ்தானத்தில் வந்துச்சு அப்படின்னாக்கும் குழந்தையை நினைத்து இவர்கள் பயம் அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். குழந்தையை நினைத்து பயந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறோம். இது வந்து விதி கொடுப்பனை அப்படின்றத விட அந்த நம்பர்கள் செய்யக்கூடிய வேலை அப்படின்றது தான். அப்போ அந்த நம்பர்களை அப்படின்னு பார்க்கும்போது அதை சரியான முறையில் நம்ம வந்து எடுத்து பயன்படுத்த வேண்டும். அப்போ இந்த 50ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே டோட்டல் ஒரு ஃபோன் நம்பரில் வைத்திருக்கக்கூடிய அந்த 10 எண்களையும் நீங்கள் ஒவ்வொரு எண்ணாக நீங்கள் வந்து கூட்டி வரும்போது 50 அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு அப்படின்னாலே அந்த 50ஆம் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே ஒரு பய உணர்வை கொடுக்கும். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அது புதனுடைய காரகம் 5 அப்படின்னா அதனால் அது வந்து வேகமாக வேலை செய்யக்கூடியது, அது அருமையாக இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அனுபவ ரீதியாக அந்த விஷயங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதோட பலன் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரிய வரும். இப்போ இரண்டாவது ஸ்தானத்தில் உங்களுக்கு இந்த 50 அப்படின்ற நம்பர், அதாவது வரக்கூடிய, அதாவது செல்ஃபோன் எண்களில் வரக்கூடிய அந்த இரண்டாவது ஸ்தானத்தில் வரக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 அப்படின்ற நம்பர் அங்கே வந்துச்சு அப்படின்னாக்கும் அது குடும்பத்தை நினச்சி பயம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த 50 அப்படின்ற நம்பர் வேலை செய்து கொண்டே தான் இருக்கும். அப்போ அந்த எண்களை நாம் பயன்படுத்தினோம் அப்படின்னாக்கும் அங்கே சிறப்பாக இருக்காது, ஒரு பய உணர்வோடு நம்மளுடைய வேலைகள் போய்கிட்டே இருக்கும். இப்போ சனி திசை நடக்குது சார், எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கும் அதற்கு நம்ம ஒரு பரிகாரத்தை சொல்லி அதை வந்து நம்ம கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்துடலாம். ஆனால் நம்ம கூட வைத்திருக்கக்கூடிய இந்த நம்பர்களை நம்ம வைத்து பயன்படுத்தும் போது எந்த பரிகாரத்தை செய்தாலும் அந்த நம்பர் அங்கே வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நம்பர் நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் யாருக்கு கூப்பிட்டு பேசலைன்னு நீங்கள் ஒரு கட்டுப்பாடாக இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய கால் அப்படின்றது வந்துடும். அப்போ அந்த நம்பர் ஆக்டிவேட் ஆயிரும். அப்போ அந்த நம்பர்கள் அங்கே வேலை செய்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த எண்களையெல்லாம் நம்ம வந்து தூக்கி போட்டு அவரவருடைய ஜாதகத்தை வைத்து பலன்கள் எடுத்து அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு தான் நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். நம்பர்களை எடுத்துட்டா உடனே அப்படியே பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. இந்த எண்களை எல்லாம் சரியான ப்ரொசீஜர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதன் ரீதியாக நம்ம வந்து சரியாக பயன்படுத்தி அதுக்குள்ளே போனால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த பலன் அப்படின்ற ஒரு விஷயம் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு எண்களிலும் கரெக்டான சரியான பலன்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 முதல் 100 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களில் ஒவ்வொரு எண்ணுக்குமே தனித்தன்மை இருக்கிறது. அப்போ தனித்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது அந்த தன்மையான வேலையை அதை செஞ்சு தான் தீரும்.
அப்போ அந்த 50 அப்படின்ற நம்பர் என்ன வேலையோ அது செஞ்சு தான் தீரும். அதுவே இன்னொரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 53 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வந்தாலும் பணப்பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ தொழில் ஸ்தானத்தில் இந்த 53 வந்துருச்சு அப்படின்னாக்கும் தொழிலில் நம்ம போய் தொழில் வேலைக்கு அப்படின்னு போனோம்னாக்கும் வேலையை செஞ்சிருவோம். ஆனால் பணம் அப்படின்ற பணம் நம்மளுக்கு வந்து சேராது, பணப்பிரச்சனையை கொடுக்கும். ஒன்று கூலி சம்மந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். தொழில் செய்தால் தொழிலை செஞ்சுட்டு நம்ம வந்து ஒரு கார்மெண்ட்ஸே வச்சுருக்கோம் அப்படின்னாக்கும் வேலையை செஞ்சுட்டு அதற்கப்புறம் நம்ம போய் பணம் கேட்டாக்கும் கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்து தான் அந்த பணத்தை நம்ம வாங்க வேண்டிய ஒரு சூழலை இங்கே வந்து கொண்டு வந்துடும். அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இந்த 53 அப்படின்ற நம்பர் அங்கே வேலை செய்யும். சரிங்களா? இப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு முறை மட்டும், அதாவது ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முறை தான் நீங்கள் கூட்டணும். கூட்டி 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 ஒரு நம்பரை கொண்டு வரவே கூடாது. அந்த காலத்தில் நம்மளுக்கு வந்து கூட்டி கூட்டி ஏதாவது ஒரு 4 இலக்க எண்களாக கூட்டி வரும்போது திருப்பி அதை நாளையும் ஒன்றா கூட்டி இப்படி தான் கூட்டுவாங்க. கூட்டி கூட்டி ஒற்றை இலக்கங்களாக வர்ற வரைக்குமே வந்து கூட்டி கடைசியாக வரக்கூடிய நம்பர் இப்போ 11 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 2 அப்படின்ற நம்பரில் வந்து நிற்பாங்க. அப்போ சந்திரனுடைய ஆதிக்கம் அப்படின்னு வந்து நிற்பாங்க. நம்ம அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. 11 அப்படின்னா அந்த 11 தான் அங்கே வேலை செய்யும். 22 அப்படின்னா 22 தான் அங்கே வேலை செய்யும். இப்படி ஒவ்வொரு எண்கள்லையும் அதன் விளைவு அதன் ரீதியான ஒரு பலனை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக 57 அப்படின்ற நம்பர் இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த 57ஆம் நம்பரை யார் வைத்திருந்தாலும் அவர்கள் இடத்தை விட்டு இடம், அதாவது ஒரு தனிமையை கொடுத்துரும். ஒரு வீட்டில் அதாவது குடும்பத்தில் இந்த 57 அப்படின்ற நம்பர் இருந்துச்சு அப்படின்னாக்கும் இந்த 57 அப்படின்ற குடும்பஸ்தானத்தில் இருந்தால் குடும்பத்தை விட்டு வெளியே தள்ளிடும். இதுவே ஒரு சொத்து ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னாக்கும் இவருக்கு வரக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் இவர் கைவிட்டு போய் அடுத்தவங்க கைக்கு மாறிடும். அடுத்து தொழில் அப்படின்ற ஸ்தானத்தில் இருந்தாலும் இவர் அந்த இடத்துல இருந்து அவர் தொழில் செய்யக்கூடிய சூழலை உருவாக்காது. வெளியூர் வெளி மாநிலம் சென்று தான் இந்த தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகத்தையும் இங்கே கொடுக்கும். அப்போ டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போதும் அந்த நம்பர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 57 டோட்டல் வந்துருச்சு சார் அப்படின்னாக்கும் அந்த நம்பர் வந்த பிறகு தனிமையாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி விட்டுரும். இவர் தனிமையாக இருப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தனிமையை கொண்டு போய் விட்டுரும். அதாவது 10 பேர் இருந்தாலும் குடும்பத்தை விட்டு இவர் வெளியே போகக்கூடிய சூழலையும் அடுத்து இவர் தனிமையை படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷனையும் இங்கே வந்து கொண்டு வந்துடும். அதனால் இந்த எண்களை முற்றிலும் அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜாதக பிரகாரம் இருக்கக்கூடிய எண்களை எடுத்து அதன் ரீதியான விஷயங்களை அறிந்து தெரிந்து அதன் பிறகு பயணிக்க வேண்டும் என்பதான் எங்களுடைய நோக்கமே.
அடுத்ததாக 59. இந்த 59 எங்கெங்கெல்லாம் இருந்தால் எப்படியெல்லாம் வேலை செய்யும்? என்னுடைய வாழ்க்கையிலேயே வந்து இந்த 59 அப்படின்ற நம்பர் எல்லா இடத்துலையுமே வந்திருக்குது. இது என்னுடைய முற்றிலும் என்னுடைய அனுபவம் தான் மெயின். இந்த 59 அப்படின்ற நம்பர் என்னுடைய வண்டி எண்களில் மெயினாக வரும். அதாவது 91 59. இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 91 59 அப்படின்ற நம்பர் வந்து உங்களுக்கு முதல் வீடியோவே இதை போட்டிருப்பேன் நான், சரிங்களா? இந்த 51, அதாவது 91 59 டோட்டல் 24. அப்போ இந்த வண்டி வைத்திருக்கக்கூடிய இது ரெண்டாவது ஓனராக தான் நான் வாங்கினேன். முதல் ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது 91 அங்கே பேசிச்சு. அந்த 91 அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஃபினான்ஸ் பிரச்சனையில் தான் அந்த வண்டியவே கொடுக்குறாரு. நான் வாங்கின பிறகு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நான் பணம் கொடுத்து தான் வாங்கினேன். வாங்கின பிறகு ஏதோ ஒரு கவலையை நினச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்குச்சு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வண்டி நம்பர் இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபோன் நம்பரும் இந்த என்னுடைய பழைய ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 59. இந்த 59 அந்த 59 எப்படி கனெக்ட் ஆகுது பாருங்கள். அப்போ 59 அந்த நம்பர் இருக்கும்போது என்னிடம் ஒரு கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஒரு எதையோ ஒன்று நினச்சி கவலைப்படேன். எதை நினச்சி கவலைப்படுறோம் அப்படின்னாக்கும் தொழிலை நினச்சி கவலைகள் அதிகமாக இருந்து கொண்டே இருந்துச்சு அந்த காலத்தில். அதாவது இப்போ கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி. அதன் பிறகு இந்த நம்பர்களையெல்லாம் நம்ம வந்து எதன் ரீதியான இந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு பார்த்து அதற்கப்புறம் நம்ம மாற்றி அதை பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே ஒரு மாற்றத்தையும் ஒரு மிராக்கல்களையும் நம்மளுக்கு கொடுத்துச்சு. இந்த ஃபோன் நம்பர் இப்போ நான் வைத்திருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலத்தில் எனக்கு ஒன்றுமே தெரியலை. ஏதோ போனோம் வந்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தோம். ஆனால் இந்த ஃபோன் நம்பர் வந்து 3 மாதம் கழித்து ஒரு ஆஃபர் மாதிரி ஒன்று வந்தது. வந்த பிறகு தான் என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்போ 97 யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ நடுவில், அதாவது தொழில் ஸ்தானத்தில் 97 யார் வைத்திருக்கிறார்களோ கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 97 அப்படின்னாக்கும் நம்ம ராஜ நிலையில் வந்து கப்பல் வியாபாரம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது பெரிய வியாபாரம் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்போ பெரிய வியாபாரம் அப்படின்னா தினசரி நடக்கக்கூடிய வியாபாரமாக இருக்காது. பல்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பெரிய வியாபாரம் நடக்கும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ வருஷத்துக்கு ஒரு முறையோ அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். அதை நாம் சரியாக பயன்படுத்த வேண்டும். நம்ம ஏதோ வரல ஒன்றுமே நடக்கலை அப்படின்ட்டு தூக்கி போட்டு அடுத்ததுக்கு நம்ம போயிடக்கூடாது. இந்த விஷயம் இதில் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நான் கரெக்டாக நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். அந்த நம்பரை தூக்கி போட்டு இந்த நம்பரை போகும்போது 3 மாதத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் வந்துச்சு. வந்ததுக்கு பிறகு தான் நான் என்னுடைய வாழ்க்கையிலே நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைச்சது.
இது என்னுடைய அனுபவமாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அந்த 97 யாரெல்லாம் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் மெதுவாகத்தான் வேலை செய்யும். வேலை அதாவது லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இது. இந்த பஞ்சு டயலாக் தான் இதுக்கு கரெக்டாக பொருந்தும். அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தும் போது ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். நம்ம கரெக்டாக வேலை செய்யணும். வாங்கினோம், போட்டோம், பாக்கெட்டில் போட்டோம் அப்படின்ட்டு நம்ம வந்து போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த வீடியோக்களில் பார்க்கக்கூடிய அனைவருமே நம்பரை வாங்கி அதை எல்லாத்துலேயுமே மாற்றி பயன்படுத்துங்க. தயவு செய்து சொல்கிறேன், கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய உங்களுடைய பணத்தை எங்களிடம் கொடுத்து நீங்கள் வந்து மாற்றுறீங்க. மாற்றக்கூடிய இந்த எண்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிறது அப்படின்ற ஒரு மனசில் வச்சுக்கிட்டு அதன் ரீதியாக நீங்கள் வந்து நம்பர்களை கரெக்டாக ப்ரொசீஜராக மாற்றி பயன்படுத்துங்க. நான் பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். அதாவது பழைய நம்பரை டம்மியாக்கி விட்டு புதிய நம்பரை அதிகமாக பயன்படுத்துங்கள், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் உள்பட அப்படின்ற ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கும் okay sir, thank you sir அப்படின்ற ஒரு சிம்பல்லாம் நீங்கள் போடுறீங்க. அந்த சிம்பலுக்காக நாங்கள் உங்களுக்கு போடுறது கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போகணும், எங்களிடம் வந்த வாடிக்கையாளர் அனைவருமே நன்றாக வளர்ச்சி பெறணும் அப்படின்ற ஒரே ஒரு குறியில தான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதனால் தயவு செய்து யாராக இருந்தாலுமே நம்பர்களை மாற்றினீங்கனாக்கும் உங்களுடைய பாஸ்வேர்டு எண்களாக இருக்கட்டும், அடுத்து உங்களுடைய செல்ஃபோன் எண்களாக இருக்கட்டும், அடுத்து உங்களுடைய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இது மாதிரியான வலைதளங்களில் வரக்கூடிய எண்களையும் நீங்கள் வந்து மாற்றி பயன்படுத்தும் போது உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது எல்லை இல்லாதது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்களை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம எல்லோருமே செல்லலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர். என்னையை நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நான் பார்த்தீங்கன்னாக்கும் என்னுடைய தொலைபேசி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 95 85 97 95 29 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணுனா எடுத்தால் நீங்கள் வந்து பேசலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய மெசேஜாக நீங்கள் போட்டு விடுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்துடும். என்கிட்ட வந்து நீங்கள் வந்து நம்பர்களை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தை வைத்து தான் உங்களுடைய நம்பர்களை தேர்வு செய்ய வேண்டும். அப்போ அந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து போட்டுவிட்டு உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர் யாராக இருந்தாலும், எனக்கு இல்லைங்க சார், என்னுடைய மனைவிக்கும் இல்லை சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்லாம் கேட்குறாங்க. உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்களுடைய குழந்தைகள் ஜாதகம் உங்களுக்கு பேசும். அதை வைத்தும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஜாதகம் தான் அனுப்பணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், டைம், ஊர் இந்த மூன்றும் அனுப்புனாலே உங்களுக்கு ஜாதக பிடிஎஃப் உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.